Black and White Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். vilavankode சட்டமன்ற தொகுதியில 3 முறை தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றவர் வழக்கறிஞர் எஸ் விஜயதரணி. இப்போ பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த நிர்வாகியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இன்றைய அரசியல் தளம், காங்கிரஸ் கட்சியில என்ன மாதிரியான சூழல்கள் இருக்கு, பாஜகவுடைய வளர்ச்சி இப்படின்னு முழுமையாக தெரிந்த ஒரு அரசியல்வாதி நம்ம சந்திக்க போறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம்.
தமிழ்நாட்டில் இப்போ என்ன மேம் நடக்குது? அதாவது டாஸ்மாக் எதிராக நீங்கள்லாம் போராடினீங்க, வீட்டு காவல்லையே நாங்கள். பட்டு உண்மையாகவே அது உண்மையாகவே ஒரு பெரிய பிரச்சனையா டாஸ்மாக்?
இப்போது அமலாக்கத்துறை எடுத்திருக்கக்கூடிய பல்வேறு ஆய்வுகள், இப்போ அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி 1000 கோடிக்கு மேலாக இந்த ஊழல் பல்லாயிரம் கோடி ஊழலாக இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ அமலாக்கத்துறை சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய ஊழலுக்கான ஒரு ஊற்றுக்கண்ணை திறந்து வச்சிருக்கு. அதனால் அந்த டாஸ்மாக் ஊழல் பற்றின புரிதல் மக்களுக்கு இப்போ ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாமே வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே மக்களுக்கு அந்த விழிப்புணர்வை கொடுக்கணுங்கிறதுக்காக உள்ள ஆர்ப்பாட்டம்.
ஆனால் ed யை வச்சு தேவையில்லாமல் பல மாநிலங்கள், நீங்கள் டெல்லியை எப்படி என்ன பண்ணீங்க, தெலுங்கானாவை என்ன பண்ணீங்க, சத்தீஸ்கரை என்ன பண்ணீங்க, அதே மாதிரி
டெல்லியில் இந்த கேசஸ் எல்லாமே இன்னுமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த கேசஸ் எதுவுமே கைவிடப்படலை. சத்தீஸ்கர்லேயும் கைவிடலை, டெல்லியிலையும் கைவிடலை. இந்த கேசஸ் எல்லாமே, இந்த கிரிமினல் கேசஸ் எல்லாம் நிலுவையில் தான் இருக்குது. அந்த கேசஸில் எல்லாமே நிரூபிக்கப்படும். எப்படி அந்த ஊழல் நடந்திருக்கு, சட்டத்துக்கு புறம்பாக என்ன நடந்திருக்கு, அதன் மூலமாக எவ்வாறு கபலீகரம் செஞ்சாங்க, எப்படி நிதிகளை பெற்றாங்க அப்படிங்கிறது எல்லாமே நிரூபிக்கப்படும். அந்த வழக்குகள் எல்லாம் நிலுவையில் இருக்குது. இந்த கட்சிகள் சார்ந்த ஆட்சிகள் அகற்றப்பட்டாலும் வழக்குகள் நிலுவையில் தான் இருக்குது. அந்த வழக்குகள் உறுதியாக வந்து ஊர்ஜிதப்படுத்தப்படும், ப்ரூவ் பண்ணப்படும்.
ஆனால்
எவிடன்ஸோடு இருக்குது. அதே மாதிரி தமிழகத்துலேயும் எவிடன்ஸை கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பேசிஸில் அந்த வழக்குகள் வரும்னு நான் நினைக்கிறேன்.
மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் senthibalaji சொல்றாரு, அதிமுக ஆட்சியில் என்ன நடைமுறை பின்பற்றப்பட்டதோ அதே நடைமுறையை என்ஹான்ஸ் பண்ணி டிஜிட்டலைஸ் ஆக்கி தான் நாங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படி ஏதாவது ஒரு தொடர்பு இருந்துச்சுன்னு சொன்னாங்கன்னா அதெல்லாம் முன்னாடி நடந்த ஒரு விஷயமா தானே இருக்க முடியும். ஆனால் இப்போ திமுக ஆட்சியில் வேண்டுமென்றே எப்படி நீங்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு ரூட் போட்டீங்களோ அதே மாதிரி திமுக ஆட்சியை செய்கிறீங்க, அதிமுக ஆட்சியில் நடக்கலையா?
ப்ரூஃபோடு தானே இதெல்லாம் நிரூபிக்கப்படும், எவிடன்ஸோடு தானே. இப்போ நீங்கள் எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி கோர்ட்டில் கொடுத்த பிறகு தானே இதில் ப்ரைமரி சார்ஜ் ஷீட்டே பண்ண முடியும். ஆகையால் இதில் டெஃபினட்டாக எவிடன்ஸ் இல்லாமல் ed இதை சொல்ல வாய்ப்பு இல்லைல்ல, சும்மா சொல்ல மாட்டாங்க.
எந்த எஃப்ஐஆருடைய அடிப்படையில் இந்த raid?
எஃப்ஐஆர் இப்போ போட்டிருக்காங்கல்ல, இப்போ அந்த 1000 கோடிக்கு மேலே ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு, அது வந்து பல்லாயிரம் கோடியாக இருக்குங்கிறது இப்போ
ed உள்ள வருதுன்னா இங்க ஏதாவது ஒரு எஃப்ஐஆர் அடிப்படையில தான் ed டைரக்டா வராது.
இல்லை. ed வந்து பேசிக் எவிடன்ஸ் இருந்தாலே வந்துடலாம், சோமோட்டோ வரலாம், எவிடன்ஸ் இருந்தாலே வரலாம், தேவையில்லை.
பேசிக்கை விட எந்த எஃப்ஐஆரும்
ஃபஸ்ட்டு ed வந்து ஆய்வு பண்ணிவிட்டு அப்புறம் எஃப்ஐஆர் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டு வந்து இடியோட சைட்லேருந்து ஒரு ரிப்போர்ட் தரப்பட்டிருக்கு. அடுத்த கட்டத்துக்கு இனிமேல் அடுத்த கட்ட ஆய்வுக்கு பிறகு அதை சார்ஜ் ஷீட்டாக மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ அமைச்சர் senthibalaji, ரகுபதி இவங்கெல்லாம் டெல்லிக்கு போயிருக்காங்க. எதுக்கு இந்த இது சம்பந்தமான விஷயத்துக்கு தானா?
தெரியல எதுக்கு போனாங்கன்னு தெரியல. ஒருவேளை நிதிகள் கேட்டு போனேன்னு சொல்லி பேட்டி கொடுப்பாங்களான்னு தெரில. ஆனால் இது ed நடத்தக்கூடிய raid எல்லாமே வந்து ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கக்கூடிய ஒன்றாக தானே இருக்கும். அதனால் அது நிரூபணம் ஆனால் தான் கோர்ட்டையும் ஏற்றுக்குவாங்க. இல்லைன்னா கோர்ட் எப்படி ஏற்றுக்குவாங்க? அது இருக்கு இல்லையா? கோர்ட்லேயும் வந்து ஆதாரம் இல்லாமல் ஒரு சார்ஜ் ஷீட்டை எப்படி ஏற்றுக்குவாங்க? ஒரு ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டு ஃபைல் ஆனால் கூட அதில் ப்ரைம ஃபேசி கேஸ் இருந்த பிறகு தான் அந்த ஆட்களை வந்து அப்பியர் ஆக சொல்லுவாங்க. ஆகையால் ஏதோ பேசிக் எவிடன்ஸ் ஏதோ பெரிய லெவலில் சிக்கியிருக்கு. அதனால தான் வந்து இது வந்து ஒரு பெரிய கேஸாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
யாரையுமே இது வரைக்கும் கைது பண்ணலையே மேடம்.
இல்லை, ed வழக்குகளில் cbi வழக்குகளில் பார்த்திங்கன்னா எடுத்தவொடனே கைது நடவடிக்கை உடனே இருக்காது. அந்த ஆதாரங்கள்லாம் கலெக்ட் பண்ணி கோர்ட்டில் கொடுத்தா வாரண்ட் வாங்கி அதுக்கப்புறம் தான் கைது நடவடிக்கை இருக்கும். அந்த அடிப்படையில் தான் படிப்படியாக தான் போவாங்க.
பாஜக போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டம் நடத்தினது இனியும் தொடரும் அப்படின்னு annamalai சொல்றாரு. இப்பவே கொண்டு சேர்த்துட்டீங்கல்ல மக்கள் முன்னாடி, தொடர்ந்து போராட்டம் அப்படிங்கிறது எதுக்கு?
ed முழுமையாக அதை கேஸை முடித்து அதில் நடவடிக்கை எடுக்கிற வரைக்கும் ஒரு வேளை இல்லையே.
இல்லை, ed உங்க கையில தான் இருக்கு, ed உங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு. மத்திய பாஜக
இடிங்கிறது ஒரு இண்டிபெண்ட் அட்டானமஸ் பாடி. அது ஒரு கான்ஸ்டியூஷனல் விங். அது அதில் வந்து தனிப்பட்ட கட்சிகளுக்கோ இல்லை அரசுக்கோ நேரடி தொடர்பு இருக்காது. ஆகையால் அவங்க பணிகளை முடித்து அவங்க வந்து கோர்ட்டில் ஃபைல் பண்ணுற வரைக்கும் போராட்டங்கள் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மக்கள் மத்தியில் ஒரு
நீங்க இண்டிபெண்ட் பாடி, இண்டிபெண்ட் கான்ஸ்டிடியூஷனல் பாடிங்கிறீங்க. ஆனா மத்திய பாஜக அரசு தான் இடியை ஏவல் துறையா பயன்படுத்து அப்படின்னு
அப்படின்னு எதிர்கட்சிகள் எப்பயும் சொல்கிற வழக்கமாக சொல்கிறது. ஏன் காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேயே காங்கிரஸ் திமுக அப்படி தானே விமர்சனம் பண்ணியிருக்கு.
எதிர்கட்சிகள்
இதுக்கு முன்னாடி cbi இடியும் வச்சு நெருக்கடி கொடுக்குறாங்க அலையன்ஸுக்குன்னு சொல்லி முன்னாடி சொல்லியிருக்காங்க. அப்போ அப்படிலாம் இருக்கும் பொழுது இது வழக்கமாக சொல்கிற ஒன்று தான்.
ஆம் ஆத்மி கட்சி அரவிந்த் கெஜ்ரிவாலும் இதை தான் சொன்னார், சத்தீஸ்கர்லேயும் இதை தான் சொன்னாங்க. ஆனால் எவிடன்ஸோட கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி இது பண்ணோன்னா வாரண்ட் இஷ்யூ பண்ணலையா கோர்ட்டு? பண்ணிடுச்சுல்ல. நீங்கள் அதானே பார்க்கணும், எவிடன்ஸோட ப்ரொடியூஸ் பண்ண பிறகு.
காங்கிரஸ் திமுகக்கு ed மூலமா நெருக்கடி கொடுத்துச்சா?
அப்படி கொடுத்ததா திமுக சொல்லியிருக்கு முன்னாடி
ப. சிதம்பரம் ஹோம் மினிஸ்டரா இருக்கும்போது.
இருந்த சமயத்தில். கூட்டணி பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கும், இன்னொரு பக்கம் ed cbi வச்சு நெருக்கடி கொடுத்தாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இன்றைக்கும் திமுக உண்டு.
ஆனா இன்னைக்கு காங்கிரஸே இடியை விமர்சனம் செய்யறாங்களே.
எதிர்கட்சியில் இருக்காங்க, அதனால விமர்சனம் செய்கிறாங்க.
பொதுவா இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை அப்படின்னா மது விலக்கு, அது அந்த பிரச்சனை. இன்னொரு விஷயம் இந்த டாஸ்மார்க் ஊழல் அப்படிங்கிறது. இது ஏற்கனவே ரன்னிங் ஆயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எல்லாருக்குமே தெரிஞ்சது, அதிமுக ஆட்சியிலேருந்தே தெரிஞ்சது. அதிமுக ஆட்சி நடக்கும்போது பாஜக ரொம்ப சாஃப்டா, இல்லைன்னா ed ரொம்ப அப்பவுமே இதெல்லாம் நடந்துட்டு தானே இருந்துச்சு. ஏன் அதிமுக பக்கம் போகலை?
இல்லை, இந்த மாதிரி நவீன உத்வேகமான ஊழல் இது. இந்த ஊழல் வந்து அப்போ நடந்துதான்னு சந்தேகமாக தான் இருக்குது எனக்கு. நடந்திருந்தால் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த டூப்ளிகேஷனு, ஸ்டிக்கர்ஸ் போட்டு டபுளிங் பண்ணுறது, இதெல்லாம் வந்து முன்னாடி நடந்த மாதிரி எனக்கு தெரியல. அது ed தான் கண்டுபிடிக்கணும், அது நமக்கு தெரியாது.
இப்போ ed இந்த டூப்ளிகேஷன் எல்லாம் கண்டுபிடிப்பாங்க.
ஆமாம், அதெல்லாமே அதுதானே கேஸே அதுதானே. டூப்ளிகேஷன், டப்ளிங்கு, கணக்கில் வராமல் டாஸ்மாக் ஸ்டிக்கர்களை ஒட்டி அரசு ஸ்டிக்கரை ஒட்டி விற்றுட்டு அந்த பணத்தை வெளியில்.
அப்ப இந்த எம்ஆர்பியில 10 ரூபா 20 ரூபா கூட்டி விற்கிறது மட்டும் கிடையாது.
அது மட்டும் கிடையாது, எம்ஆர்பி கூட்டி விற்கிறத தாண்டி இப்போ 1000 பாட்டில் வருதுன்னா 2000 பாட்டிலாக உள்ளே வந்து அது அதே அரசு ஸ்டிக்கர் போட்டு விற்பனை ஆகிடும். 1000 பாட்டிலுக்கு மட்டும் கணக்கு இருக்கும் அரசு தரப்பில், 1000 பாட்டிலுக்குள்ள பணம் வந்து வெளியில் போயிடும். ஸோ அரசு அவுட்லெட்லேயே ப்ரைவேட்டாகவும் சேல் ஆகிடுது. அதுதான் மிகப்பெரிய ஊழல். ஸோ அரசு அவுட்லெட்டுங்கிறது எதுக்கு அரசு அவுட்லெட்டு? அது ப்ரைவேட்டு கடை டெண்டர் விட்டு கடையை நடத்திட்டு போங்கன்னு சொல்லிடலாம். அதுக்கு பதிலாக அரசு அவுட்லெட்லேயே ஈஸியாக விற்றுட்டு போயிடுறாங்க, அந்த பணத்தையும் எடுத்துடுறாங்க வெளியில். அது வந்து மிகப்பெரிய ஊழல் தான். அது வந்து அரசு துறையை பயன்படுத்திடுறாங்கல்ல. ப்ரைவேட்டு கம்பெனிகள், ஆளும் கட்சியை சார்ந்தவர்களுடைய கம்பெனிகள் அப்படிங்கிற அந்த போர்வையில் இந்த சேல்ஸை பண்ணிடுறாங்க அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. அப்புறம் இந்த விலையை கூட்டி விற்றுட்டு அந்த பணத்தை வெளியில் எடுக்கிறாங்கங்கிற குற்றச்சாட்டு. இதை மாதிரி ஒரு 3-4 குற்றச்சாட்டு வந்து குறிப்பாக ஊழலுக்கு உண்டான அடிப்படையை உருவாக்குற குற்றச்சாட்டுக்களை ed இன்னைக்கு வெளிப்படுத்தியிருக்காங்க.
ஆனா இதெல்லாம் எதுக்கு நீங்க பண்றீங்க, ed எதுக்கு பண்றீங்கன்னா, இங்க டீலிமிட்டேஷனுக்கு குரல் கொடுக்குறாங்க, என்இபிக்கு குரல் கொடுக்குறாங்க, இதனால தான் நீங்க இந்த மாதிரி ஒரு ப்ரெஷரைஸ்டா பண்றீங்க.
ed முதலே வந்துருச்சு. இதெல்லாம் இவங்க பண்ணுறதுக்கு முன்னாடி, இவங்க அதுக்கப்புறம் திட்டம் போட்டு இதெல்லாம் பண்ணுறாங்க. அந்த ed raid வந்தது வெளியில் வரக்கூடாதுன்ட்டு. அந்த நியூஸே வெளியில் தெரியாமல் ed raid வந்ததே தெரியாமல் தானே இருந்தது ரொம்ப நாளாக.
ஆமா,
அதுக்கிடையில் இவங்க அந்த அந்த விஷயம் பூதாகரம் ஆயிடக்கூடாதுன்ட்டு டைவர்ஷனரி பாலிட்டிக்ஸ் தான் பண்ணாங்க. தொகுதி மறுசீரமைப்பு, மும்மொழி கொள்கை, இதெல்லாமே வந்து அதை மறைப்பதற்கான ஒரு முன்னெடுப்பு. அதையும் தாண்டி பாஜக ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி இன்றைக்கி மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்துட்டாங்க.
மும்மொழி கொள்கை தர்மேந்திர பிரதான் சொன்ன பிறகுதானே இங்கே ஃபயர் ஆச்சு.
அதுதான் மும்மொழி கொள்கை, மறுசீரமைப்பு இதெல்லாம் ரொட்டீனில் உள்ள சட்டங்களாக மாற வேண்டியது. புதிய கல்விக் கொள்கைக்கு இசைவு தெரிவித்து கடிதமே கொடுத்துட்டாங்க. அதை திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் பாராளுமன்றத்தை படித்தே காமிச்சார் அந்த இசைவு கொடுத்ததை. அதே போல் தொகுதி மறுசீரமைப்பும் வந்து எந்த அடிப்படையில் வரப்போகுதுங்கிறது இன்னும் மத்திய அரசு வெளியிடவே இல்லை. தேர்தல் ஆணையமும் அதை பற்றி பேசவே இல்லை. இப்போ தான் ஆலோசனைகளே நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு எல்லா மாநிலங்களும் எல்லா அனைத்து கட்சிகளும் அழைச்சி ஆலோசனைகள் நடத்துறதுக்கு இனிமேல் தான் அதுக்குண்டான நடவடிக்கைகள் மேற்கொள்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இன்னும் ஒரு விஷயத்தில் இசைவு கொடுத்துட்டு அதை எதிர்த்து பேசுறது, இன்னொரு விஷயத்தில் இன்னும் அந்த பிரைமரி ப்ராசஸே ஸ்டார்ட் ஆகாத இடத்துல இவங்களே முன்னெடுத்து அதை கொண்டு செல்வது, இப்படி இஷ்யூஸை பூதாகாரப்படுத்தினா அந்த ed raid உம் அந்த டாஸ்மாக் ஊழலும் மறைஞ்சு போயிடும், புதஞ்சு போயிடும் அப்படின்ட்டு இதை பண்ணி பார்த்தாங்க. ஆனால் அது நடக்கலை. அதையும் தாண்டி இது இப்போ பூதாகாரமாக வெளியில் சுற்றிட்டுருக்கு. ஆர்ப்பாட்டங்கள் பாஜக முன்னெடுத்து செல்றதுனால இன்னும் தீவிரமாக மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கு.
மேடம், நீங்கள் காங்கிரஸ் கட்சியில் இருந்தீங்க, ஆனால் காமராஜரை நீங்கள் விமர்சனம் செஞ்சிட்டீங்க அப்படின்னு சமூக வலைதளங்களில் இப்போ நிறைய வந்துட்டு இருக்கு மேம்.
அந்த செய்தி வந்து முழுக்க முழுக்க தவறான ஒரு செய்தி, ஃபேக் நியூஸ். அது ஃபேக்குன்னு போட சொல்லிட்டேன். நான் வந்து இந்த மாதிரி ஃபேக் நியூஸை தயார் பண்ணி போடக்கூடியவங்க மேலே கிரிமினல் நடவடிக்கை எடுப்பதற்காகவும் சிவில் டெஃபமேஷன் ஃபைல் பண்ணுறதுக்கும் நடவடிக்கை மேற்கொள்கிறதுக்கு வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த அளவில் வந்து இந்த தவறை யார் செஞ்சுருந்தாலும் அவங்கள மேற்கொண்டு அவங்க மேலே கைது நடவடிக்கைக்கு நான் கோருவேன்.
அது என்ன சொல்லியிருந்தீங்க? இப்போ ஜிடி நாயுடுலேருந்து kamarajar நிதி வாங்கியிருந்தாரு, அந்த மாதிரி எல்லாம்
அது அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நான் எங்கேயுமே பேசுனதே கிடையாது. அதை பற்றி எனக்கு தெரியவும் தெரியாது. அப்படி ஒரு அரசியல் அந்த காலத்தில் நடந்ததெல்லாம் நமக்கு அதை பற்றி நான் பேசவும் இல்லை எங்கேயுமே. அப்படிலாம் நடந்ததும் எனக்கு தெரியாது. ஆனால் இது தயார் செய்து திட்டமிட்டு ஒரு போஸ்ட் மாதிரி போட்டு அதை திட்டமிட்டு பரப்புகிற ஒரு சூழ்நிலையை உருவாக்குறாங்கன்னா அது பின்னணியில் என்னமோ ஒரு விஷயத்தை நான் பார்க்க முடிகிறது வந்ததுனால கூட இருக்கும்.
நீங்கள் பாஜகவுக்கு வந்தது நிறையா இருக்கு.
அப்படி வேண்டுமென்றே தூண்டி விடக்கூடிய ஒரு செயலை செய்கிறாங்க. யார் செஞ்சிருந்தாலும் அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை கிரிமினலாகவும் சிவிலாகவும் எடுக்கிறதுக்கான வழக்கறிஞர் என்ற முறையிலும் நான் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு
ஆனால் நீங்கள் காமராஜர்கிட்ட வளர்ந்த பொண்ணு இல்லையா? ஏலிபி அவங்க ஃபோன் கால்லாம் அட்டன் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் பண்ணியிருக்கேன். அது நான் சொல்லியிருக்கேன், முன்னாடி நிறைய இன்டர்வியூஸில் சொல்லியிருக்கேன். என்னுடைய தந்தை வந்து பெருந்தலைவர் காமராஜருடைய மருத்துவராக இருந்தார். ரொம்ப அவர் கூட நெருங்கிய நண்பராக இருந்தார். தம்பி தம்பின்ட்டு ஒரு உண்மையான தம்பிங்கிற ஒரு இடத்துல பெருந்தலைவர் எங்கள் அப்பா வச்சுருந்தார்.
அப்பா பேர் என்ன மேடம்?
அப்பா டாக்டர் பத்மநாபன், அவர் ஒரு பல் மருத்துவர்.
ஓகே,
ஐயாவுக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு நபர். பெருந்தலைவர் ஐயா அவர்கள் வந்து காங்கிரஸை விட்டு விலகினப்ப எங்கள் அப்பாவும் காங்கிரஸை விட்டு விலகிட்டார்.
ஓகே.
திரும்பி காங்கிரஸுக்கு போவே இல்லை. ஏன்னா ஐயா பெருந்தலைவர் வந்து அவருடைய பாதையில் தான் இருக்கணும், அவருடைய நிழலில் இருக்கணும் அப்படின்ட்டு ஒரே பிடிவாதத்தில் அவருடைய வாழ்ந்தவர். அப்படிப்பட்ட ஒரு குடும்பம் எங்கள் குடும்பம். என்னை சிறு பிள்ளையாக இருக்கும்போது என்னை கையில் தூக்கி எடுத்து வச்சுருந்துருக்கிறாரு. அதற்குண்டான எல்லா இதுவும் தரவுகளும் இருக்குது. சிறு வயதில் அவர் ஃபோன் பண்ணி எங்கள் அப்பாவை வீட்டில் அழைப்பார், ஃபோன் பண்ணுவார். அப்போ அந்த ஃபோனையே எடுக்கிறது நான் தான். எடுத்துகிட்டு அப்பா பேசுகிறாங்கன்னு சொல்லி கொடுப்பேன். ஒரு கனத்த குரலில் அவர் குரலை எனக்கு அவர் குரல் இன்றைக்கும் எனக்கு காதில் ஒலிச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படி எங்களை வந்து தன்னுடைய சொந்த குடும்பமாக பார்த்தவர் பெருந்தலைவர் kamarajar அவர்கள். அப்படி எங்களுடைய நினைவுகளில் வந்து அவரை வந்து நாங்கள் ஒரு முதலமைச்சராகவோ ஒரு இதாகவோ ஒரு பெரிய ஆளுமையாவோ ஒரு பக்கம் உலகம் அவரை பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் எங்களுக்கு அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் ஒரு என் சொந்த தந்தையோடு கூட இருக்கவனு ஒரு பெரிய தந்தை அவர். அப்படி தான் நாங்கள் பார்த்தோம். அப்படி அவரோட ஒன்றி வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை எங்கள் குடும்பம் பெற்றிருந்தது. அது ஒரு பெரிய ஆசீர்வாதமாக நினைக்கிறோம் இன்றைக்கும். அதனால் பெருந்தலைவரை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டோம் நாங்கள். அது மாதிரி நீங்கள் என்ன அரசியல் தளம் எது எப்படி சூடு பிடிச்சாலும் சரி, ஐயா kamarajar ஐ விட்டுட்டு ஒரு அரசியலை நாங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது எங்களால். அப்படிப்பட்ட ஒரு ஒன்றிய மனப்பக்குவம் உள்ள நாங்கள் வந்து ஒரு நாளும் அவருக்கு ஒரு சின்ன அவதூறு கூட வந்துடக்கூடாதுங்கிற ரொம்ப தெளிவாக இருப்பேன். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கிறப்ப வேண்டுமென்றே ஒரு சேற்றை வாரி பூசக்கூடிய அளவுக்கு ஒரு சிலர் செய்யக்கூடிய விஷயங்கள் கண்டனத்துக்குரியது. நான் நிச்சயமாக அவர்கள் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்கிறதுக்குண்டான எல்லா வழக்குகளும் தொடருவேன். இதை தேடி ஆராய்ந்து யார் இந்த விஷயங்களை செய்கிறாங்களோ அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நிச்சயமாக civil and criminal cases file பண்ணுறதுக்கு தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அந்த துவக்க காலத்தில் காங்கிரஸ் பாரம்பரியம், அதுக்கு ஒரு இடையில ஒரு லாங் கேப்க்கு அப்புறம் தான் நீங்கள் காங்கிரஸ்குள்ளே என்ட்ரி ஆகுறீங்க இல்லையா? அந்த என்ட்ரி ரெண்டாவது எப்படி என்ட்ரி ஆகுறீங்க? That means உங்கள் துவக்கம்.
ஆமாம், என்னுடைய தந்தைக்கு பிறகு என்னுடைய மாமா வந்து கன்னியாகுமரி தொகுதியில் காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருந்தார். பெருந்தலைவர் கூடயே பயணித்தவர் அவரும், மகாதேவன் பிள்ளைன்ட்டு. அவர் வந்து எம்எல்ஏவாக இருந்தார். அவர் காங்கிரஸ் கமிட்டி தலைவராகவும் இருந்தார். ஒரு சிறிய காலம் வந்து தலைவராகவும் இருந்தார். பெருந்தலைவரோட ஆசி பெற்றவர். அதன் பின்னர் வந்து மூப்பனார் ஐயாவிடம் அவர் வந்து தலைமை பதவியை ஒப்படைச்சார் மகாதேவன் பிள்ளை.
ஓகே.
அப்படி மாமா வந்து காங்கிரஸ் கமிட்டி தலைவராகவும் இருந்தார். அவருடைய காலகட்டத்தில், மாமாவுக்கு அப்புறம் உள்ள காலகட்டத்தில் என்னுடைய அம்மா வந்து காங்கிரஸை தன்னை இணைத்து கொண்டு மகிழா காங்கிரஸில் பணியாற்றினாங்க. ஸோ தலைவர் ராஜீவ்காந்தியோடைய அந்த மரணத்துலேயும் வந்து அம்மாவுக்கு வந்து அடிபட்டிருந்தது பயங்கரமாக.
ஓ, ஸ்ரீபெரும்புதூரில் நடந்த அசங்கினேஷ்.
ஸ்ரீபெரும்புதூர் நடந்த அந்த படுகொலையில் அம்மா வந்து கொஞ்சம் அருகில் இருந்த சூழ்நிலையில் அவங்களுக்கும் அடிபட்டு அவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் சர்ஜரிலாம் நிறைய பண்ணுற மாதிரி ஆச்சு. அப்படிலாம் சஃபர் ஆனவங்க, விக்டிம் அவங்க. காங்கிரஸில் பயணித்த நபர்கள்
அம்மா ஏதாவது பதவியில் இருந்தாங்களா? அதுக்கப்புறம் இருந்து இப்போ சென்னை பிரசிடெண்டா.
மகிழா காங்கிரஸில் சென்னையோட பிரசிடெண்ட்டாக இருந்தாங்க. அப்போது அவங்க மகளிர் காங்கிரஸுக்கு ஒரு உத்வேகத்தை உருவாக்கக்கூடிய இடத்துல அவங்க நிறைய பணிகள் செஞ்சிட்ருந்தாங்க. சாமானிய மக்களோடு அதிகமாக பழகக்கூடிய ஒரு தன்மை கொண்டு, அம்மாவும் ஒரு மருத்துவர் தான், மகப்பேறு மருத்துவராக இருந்தாங்க. அதனால் பொதுமக்களோடு அவங்க இணைஞ்சு பயணிக்கிற வாய்ப்பு அவங்களுக்கு நிறைய இருந்தது. அதனால் கட்சிக்காகவும் அவங்க வேலை பார்த்தாங்க. தான் அவங்களோட இறுதி டைம் காலகட்டத்தில் தான் நான் வந்து காலேஜ் முடித்து காங்கிரஸில், மாணவர் காங்கிரஸில் வர்றேன். அப்புறம் படிப்படியாக தான் பல ஆண்டு காலம் வேலை பார்த்து பல பொறுப்புகள்லேருந்து வேலை பார்த்து அதன் பின்னர் தான் ஒரு எம்எல்ஏ சீட்டு எனக்கு கொடுத்தாங்க. அது 3 முறை நல்ல மார்ஜினில் ஜெயிச்சு தக்க வச்சு கொடுத்தேன். அதன் பின்னரும் வந்து தலைமை பதவிகளுக்கு கொடுக்கறதுக்கு கட்சியில் ஏதோ ஒரு சலசலப்பு
vilavankode தொகுதியிலேயே நீங்கள் சில பணிகளை சரியாக செய்யலை அப்படின்னு தற்போதைய vilavankode சட்டமன்ற உறுப்பினர் தாரகை கத்பர்ட் அவர்கள், நீங்கள் ஒரு வழக்கறிஞராக இருக்கீங்க, போராடி இந்த பணிகள்லாம் முடிச்சிருக்கலாம், நாங்கள் போராடி முடித்தோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
இல்லை. அப்படிப்பட்ட போராடி முடிக்க வேண்டிய பணிகளே ஒன்றுமே கிடையாது. நிறைய சாலைகள் வருஷம் வருஷம் போட்டுகிட்டே இருக்கணும், அதில் இருவேறு கருத்து இல்லை. இன்றைக்கி பெரிய பெரிய திட்டங்கள் vilavankode தொகுதியில் நிறைய வந்ததுன்னா அது என்னால் வந்துச்சு. அந்த 13 ஆண்டு காலம் நான் பணியாற்றின என்னுடைய பணியின் காரணமாக தான் வந்தது. அவ்வளோ பணிகளும் கொண்டு சேர்த்துருக்குறோம். இன்றைக்கி கோதையாறில் சாலை போடப்பட்டிருக்குன்னா அது என்னால் தான். அதே மாதிரி இன்னும் பல்வேறு பகுதிகளில் வந்து நிறைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு நான் இருந்த டைமில் ஒட்டுமொத்த தொகுதியிலையும் 3 முறை அனைத்து சாலைகளும் போடப்பட்டது. MDR, ODR, SH எல்லா சாலைகளும் போடப்பட்டது. இந்த மேம்பாலம் கூட கான்கிரீட் மேம்பாலமாக வேணும்ன்ட்டு கேட்டிருந்தோம். ஆனால் மேம்பாலம் வந்தது. அதுக்கு அதன் பின்னர் வந்து அது இன்றைக்கி எவ்வளோ விஷயங்களை தீர்வு கண்டிருக்கு. அதே மாதிரி நிறைய தண்ணீர் திட்டங்கள், கூட்டு குடிநீர் திட்டம், அதே மாதிரி மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் கொண்டு சேர்ப்பது ரேஷன் கடைகள் வாயிலாக, அதிகமான ரேஷன் கடைகளை திறந்து வச்சது, அப்புறம் பார்ட் டைம் ஷாப்ஸு திறந்து வச்சது, அப்புறம் ஆரம்ப சுகாதார நிலையங்கள். என்னோடய டைமில் 7 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் பர்மிஷன் சென்ட்ரல்லேருந்து ஸ்டேட்லேருந்து வாங்கி கொடுத்தேன். அதில் நிரந்தர கட்டடமும் பண்ணுறதுக்கு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு நிரந்தர கட்டடங்கள் நிதிகள் ஒதுக்கீடு செய்து பெற்றுத்தந்து அதையும் செய்ய வச்சேன். திக்குறிச்சி வல்லக்கடவு பாலம், அந்த பாலம் 10 கோடி ரூபா நிதியில் அந்த பாலம் நிறைவேற்றதுனால அந்த சைட் போகிற டிராஃபிக் நமக்கு ஃப்ரீயாக போயிடுச்சு. அந்த ஏரியாவே டெவலப் ஆகிடுச்சு. இப்போ காடாக இருந்த ஒரு மோசமாக இருந்த ஏரியா, வேஸ்ட்டு கொண்டு போய் கொட்டிகிட்டு இருந்ததெல்லாம் அகற்றி இன்றைக்கி வந்து அது ஒரு சிறந்த இடமா திக்குறிச்சி கோவிலுக்கு அருகில், சிவன் கோயில் அருகில் கிரிவலம்லாம் இன்றைக்கி போகிறதுக்கு வசதியாக இருக்குது. ப்ளஸ் மேல்புறம் போகிற பாதை ஃபுல்லாகவே இந்த பாலம் வழியாக போயிடலாம். பயணம் திக்குறிச்சி வழியாக நம்ம அந்த மேல்புறம் சென்று அடைஞ்சிடலாம். அப்படியே கேரளா போகிற வண்டிகள் கூட அந்த பக்கம் போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஸோ அதே மாதிரி கடையால்மூடு பகுதியில் நிறைய வளர்ச்சி பணிகள் நிறைய ஆமாம் பண்ணியிருக்கேன்.
எல்லாமே
அது கடையால்மூடு பகுதியில் பார்த்திங்கன்னா களியல், நெட்டா இந்த இடத்துல பிரிட்ஜஸ் நிறைய கொண்டு வந்திருக்கேன். அப்புறம் இணைப்பு பாலங்கள் நிறைய கொண்டு வந்திருக்கேன். அதிமுக ஆட்சியில் நிதிகள் வழங்கப்பட்டுருச்சு. நான் எதிர்கட்சியில் இருந்துக்கிட்டே இவ்வளவும் கேட்டு வாங்கி பண்ணியிருக்கேன். போராடி இன்றைக்கி ஆளுங்கட்சியில் உக்காந்துட்டு குறை சொல்லிட்டு விமர்சனம் சொல்லிட்டு உக்காந்துருக்குறாங்க ஒரு சிலர். ஆளுங்கட்சி கூட இருந்துக்கிட்டே போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அதான் நிலமை. இப்போ இவங்க பேசக்கூடியவங்கெல்லாம் அப்படி தான் பண்ணுறாங்க. இதே நான் எதிர்கட்சியில் இருந்துக்கிட்டே இவ்வளோ நிதிகளும் பெற்றுத்தந்து இவ்வளோ சிறப்பாக தொகுதியை நல்லா வச்சுருந்தேன். இன்றைக்கி மக்கள்கிட்ட போய் கேட்டால் தெரியும் நான் எவ்வளோ நல்லா தொகுதியை வச்சுருந்தேன்ட்டு.
நீங்க இந்த அதிமுக நிதி பெற்றீங்க அப்படிங்கிறது சொல்லும் போது தான் தோணுது. அதிமுகவுக்கு போயிருவீங்க, ஜெயலலிதா இருந்திருந்தா ஒரு அதிமுகவுக்கு போயிருந்திருப்பீங்களா?
இல்லை, அப்படியெல்லாம் விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. நிறைய
நீங்க ஆர்வம் காட்டுனீங்க.
தொகுதியில் நிறைய ஒதுக்கீடுகள் பெற்று என் தொகுதி நல்லா இருக்கணும், தொகுதி மக்கள் நல்லா இருக்கணும்னு எல்லாரோடையும் நல்லா பேசி அமைச்சர்கள்ட்ட பேசி அதெல்லாம் பெற்றுத்தந்து தொகுதி மக்களுக்காக கொண்டு சேர்க்கக்கூடிய பணிகளை வச்சு நான் கட்சி மாறிடுவேன்ட்டு வேண்டுமென்றே இது போன்றவர்கள் தான் கிளப்பி விட்டாங்க. இன்றைக்கி அந்த பதவி ஆசையில் என் பதவியில் வந்து உக்காந்துருக்கு இந்த கூட்டம் தான் அன்றைக்கி அந்த வேலையை செஞ்சுது. இவங்க தான் வந்து அதெல்லாம்
அதாவது உங்க பதவியில இன்னைக்கு இருக்கிறவங்க தான் செஞ்சாங்கன்னு யாரு?
இவங்களோட சேர்ந்து ஒரு சிலர், ஒரு 10 பேர் இவங்கெல்லாம் தான் வந்து அன்னைக்கு இதை மாதிரி நான் மாறி போவேன் மாறி போவேங்கிற அப்படியெல்லாம் கட்டமைச்சது. தொடர்ந்து கட்டமைச்சிட்டே இருந்தாங்க. ஆனால் நான் என் பணியை நான் செஞ்சுட்டே இருந்தேன். நான் தொகுதி மக்களுக்காக எதையெல்லாம் கொண்டு சேர்க்கணுமோ மேக்ஸிமம் எல்லாத்தையும் கொண்டு சேர்த்துருக்குறேன். ஸோ அவங்களுக்கு நல்லா தெரியும். இன்றைக்கி அதிகமான சோலார் உயர்மின் விளக்குகள் அதிகமாக கடையால்மூடு பகுதியில் இன்றைக்கி அந்த இடத்துல வந்து எலக்ட்ரிசிட்டி லைன் கொடுக்கறது ரொம்ப கஷ்டம். வனப்பகுதிகள் அதிகமாக இருக்கிற இடம் கிராஸ் ஆகும் நிறையா. ஆகையால் அதிகமாக சோலார் மின் விளக்குகள் வந்து அதிகமாக உயர்கோபுர விளக்குகள் அதை அதிகமான இடத்துல போட்டு அந்த மக்களுக்கு வந்து அதிகமாக வெளிச்சத்தை கொடுத்தவன் நான்.
அப்படி நெட்டா பாலம் இன்னைக்கு கனெக்டிவிட்டியே இல்லாதவன் இருந்துச்சு. கேரளாவுக்கும் தமிழ்நாடுக்கும் கனெக்டிவிட்டி இல்லாமல் இருந்தது. அந்த பாலத்தை பெருசுப்படுத்தி அந்த கனெக்டிவிட்டியை உருவாக்கினேன். நெடுமங்காடு சாலை கனெக்டிவிட்டியை உருவாக்கினேன்.
இதெல்லாம் வெளியில கொண்டு வரக்கூடாதுன்னு அந்த தொகுதிக்குள்ளேயே உங்களுக்கு எதிராக வேலை பார்த்தாங்க.
வேலை பார்த்தாங்க. ஆமாம், அந்த குழி தோன்ற வேலையை எப்பயுமே செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அது ஒரு குரூப்பிசம் பண்ணி இது பண்ணி அவங்க அடுத்த அடுத்த கட்டத்துக்கு வர்றதுக்காக என்ன வேணால் செய்வாங்க. அது மாதிரி துரோகங்கள் அரசியலில் இயற்கை தான், நடக்க தான் செய்யும். அந்த துரோகங்களில் இதுவும் ஒரு துரோகம்தான்.
பெரிய ஸ்டாச்சுரா ஒரு மேலே வரைக்கும் கான்டாக்ட்ல இருந்தவங்களுக்கும் கீழே இருந்து சாதாரணமாக செஞ்சிட முடியும்.
செஞ்சுட்டே இருப்பாங்க, தொடர்ந்து செய்வாங்க. அது எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான். இது புரையோடி, அது காங்கிரஸை கொஞ்சம் அதிகமாக இருக்கும், புரையோடி கிடக்கும் காங்கிரஸில், வேற ஒன்றும் இல்லை.
2026 எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக வந்து ஒரு பெரிய பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் 2026இல். தமிழ்நாட்டில் ரொட்டீனாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சர் மாறிடும். மாறி மக்களுக்கு உண்டான ஒரு ஆட்சியாக, ஒரு வித்தியாசமான ஆட்சி வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் தென்படுது.
பாஜக கூட எதெல்லாம் நெருங்கி வர்ற மாதிரி இருக்கு உங்களுடைய பார்வையில்?
இல்லை, எல்லாருமே நெருங்கி வருவாங்க. அதுக்கு இன்னும் காலம் கொஞ்சம் இருக்குது. அதுக்கப்புறம் தான் அதை பற்றி பேச முடியும். இப்போ நம்ம ரொம்ப it's early stage. இப்போ அதை பற்றி நம்ம பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு.
காங்கிரஸ் வளர்ந்து இப்போ அது ஒரு சேச்சுரேஷன் பீரியட்ல இருக்கு. ஆனால் பாஜகவால் இங்கே வளர்றதுக்கு இன்னும் ஒரு திணறல் இருந்துகிட்டே இருக்குல்ல, அது எப்போ எந்த பீரியட், நோ ஷார்ட் பீரியட்ல வந்துருமா?
வரும். அது முயற்சிகள் தான். நிச்சயமாக வந்து மக்கள் பாஜக பக்கம் தங்களுடைய பார்வையை செலுத்துகிறாங்க. இப்போ பாஜகவை பொறுத்தவரை மக்களுக்குண்டான ஒரு கட்சியாக இன்றைக்கி வந்து ஒரு காலை ஊனி நின்று இருக்காங்க. நிச்சயமாக அந்த நின்ன நிலையிலேருந்து அசையாமல் வளர்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம்.
நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க மேடம், ரொம்ப மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
நேர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.